Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறேன் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இது ஒரு பிகினர்ஸ்க்கான வீடியோ. சாரீ ஓரம் அடிக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய டிப்ஸ், சரிங்களா? இந்த மாதிரி வள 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 வளன்னு இருக்கிற துணிகளில் சாரீ ஓரம் அடிக்கிறது எல்லாத்துக்குமே கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். இதுக்கு ஒரே நேராக வரணும் தையல் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலாம், நம்ம அதுக்கு எப்படி தைக்கலாம் அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன டிப் இதுக்குள்ள நான் கொடுக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ப்ளவுஸ் இதில் நம்ம கட் பண்ணலை. இதுதான் ப்ளவுஸ். இந்த ஆரஞ்சு கலர் இருக்கிறது ப்ளவுஸு, இந்த இந்த கலர் இருக்கிறது சாரீ, சரிங்களா? இதில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சாரியில் இந்த ஆரஞ்சு கலர் இருக்கிறது கரெக்டாக தான் இருக்குது. இந்த அளவு அப்படியே வெட்டினா தான் இவங்களுக்கு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். இதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இந்த ஓரத்தில் சின்ன கத்திரி எடுத்துக்கோங்க. இந்த ஓரத்தில் ஒரு கால் இன்ச் விட்டே கட் பண்ணுறேன் நான். இந்த மாதிரி இந்த ஓரத்தை லைட்டாக கட் பண்ணிடுங்க. இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஓரம் கட்டாகி வந்துடும். இப்போது இந்த சாரியை ஒரு லெவலாக இப்படியே பிடிச்சி இழுத்துட்டு வந்தீங்கன்னா, ஒரு லெவலாக பிடிச்சி இழுக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப பிடிச்சி ஹார்ஷாக இழுத்தீங்கன்னா சம்டைம்ஸ் குறுக்க போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு நிதானமாக இப்படியே லைட்டாக அப்படியே பண்ணிட்டு வாங்க. இப்படி கிழிச்சிங்கன்னு சொன்னால் கரெக்டாக இந்த எட்ஜு வந்து முடியும். இங்கேயும் நம்ம கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே நேராக இருக்கும், துளி கூட உங்களுக்கு கோணை அப்படிங்கிற வேலையே இருக்காது. இப்போ பாருங்கள், அழகாக ஒரே நேராக இருக்கும், தெரியுதுங்களா? இப்போ நம்ம இதை உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்க்கணும். ஃபஸ்ட்டு சாரி ஓரம் அடிக்கும்போது எப்போவுமே உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்த்துக்கணும். நம்ம அடிக்கிறத வச்சு தான் அவங்க கட்டுவாங்க. உள்பக்கம் வெளிப்பக்கம் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த கரபாகம் இருக்குது இல்லையா, இதை பாருங்கள். இதில் எப்படி இருக்குது, நல்லா இந்த கலர் எப்படி இருக்குதுங்கிறத கவனிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத கவனிங்க. அப்போ இதில் எது உள்பக்கம்? இது உள்பக்கம், இதுதான் வெளிப்பக்கம், சரிங்களா? இப்போ நம்ம வந்து இதை வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல லைட்டாக ஒரு மடிப்பு கொடுங்க. அடுத்து கால் இன்ச்சில், அடுத்து ஒரு அரை இன்ச்சில் இன்னொரு மடிப்பு கொடுங்க. ரொம்ப பெருசாக மடிச்சிங்கனாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி மடிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி தைக்கணும். இப்போது ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கெட்டி தையல் போடணும். இந்த இடத்துல கொண்டு போய் வச்சுக்கிட்டு கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்க, சரிங்களா? அப்படியே தைச்சிட்டு வாங்க. இப்போ அந்த பிசுரை கட் பண்ணி எடுத்துடலாம். நாம் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் தூரத்துக்கு இந்த மாதிரி நீளமாக இழுத்து பிடிச்சிக்கோங்க. இப்போது இந்த விரலை வந்து இந்த இடத்துல, இந்த விரல் இருக்கு இல்லைங்களா, இதை இந்த இடத்துல இப்படியே பிடிச்சிக்கிட்டே துணியை கொடுங்க. தையலுக்கு இந்த எஜ்ஜிலேயே தைச்சிட்டு வாங்க. இந்த விரல் வந்து இந்த மடிப்பு கொடுத்துக்கிட்டே வரணும், ஒரே நேராக மடிப்பு கொடுத்துட்டே வரணும். அதே மாதிரி அடுத்ததும் நம்ம அடிக்கிறோம், கவனிச்சுக்கோங்க. முதல்ல ஒரு மடிப்பு, இன்னொரு மடிப்பு மடிச்சு பிடிச்சிட்டு இழுத்து பிடிச்சிருக்கேன், கரெக்டாக கொடுத்துட்டேன். இப்போ இந்த மடிப்புக்கிட்ட நான் விரலை வச்சுக்கிறேன். இப்படியே தைச்சிட்டு வரேன் பாருங்கள். எஜ்ஜில் இந்த மாதிரி வலுவலுன்னு இருக்கிற துணிகளுக்கு கோணையும் இல்லாமல் நேராக வரணும்னா இது ஒரு சிம்பிளான ஐடியா. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நேராக வரும். காட்டன் சாரீ ஓரம் எல்லாருமே அடிச்சிடலாம். இந்த மாதிரி வலுவலு வலுவலுன்னு இருக்கிற சிந்தட்டிக் சாரீக்கு ஓரம் அடிக்கிறது ரொம்பவே சிரமம் தான். அதுக்கான டிப்பு தான் உங்களுக்கு இது. இப்போ இந்த லாஸ்ட் வரும்போதும் நல்லா நம்ம மடக்கி கொடுத்து கடைசியில் முடிக்கும்போது கெட்டி தையல் போட்டு தான் முடிக்கணும். அதே மாதிரி நல்லா ஸ்ட்ராங் தையல் போட்டுட்டு முடிக்கிறீங்க. இப்போ முந்தான பகுதி வருது. அடுத்தது முந்தான பகுதி வேறு கலராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேறு கலர் நூல் தான் எப்போவுமே போடணும். முந்தானையில் என்ன கலர் நூல் இருக்குதோ அந்த கலர் நூலை போட்டு தான் நீங்கள் வந்துட்டு சாரியை ஓரம் அடிக்கணும். சாரீ கலரில் போட்டு முந்தான கலரில் மேட்ச் இல்லாத மாதிரி பண்ணக்கூடாது, சரிங்களா? இப்போ ஆல்ரெடி நான் வந்து இதில் வந்து கொஞ்சம் தூரம் கிழிச்சிட்டு வந்தேன். சரி, உங்களுக்கு காமிச்சிடலான்றதுக்காக இதை பாதியோடு நிறுத்தியிருக்கேன். இதில் ரொம்ப வெட்ட கிடையாது. இந்த ஓரத்தில் லைட்டாக வெட்டி எடுத்திருக்கேன். இப்படியே கிழிச்சிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம் எது வரைக்கும் இது நேர் வருது அப்படின்றத இப்படியே கிழிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சைடு பூ போயிருக்கு, ஆனாலும் இதுதான் இதில் நேர். பாருங்க, இது வந்திருக்கு, இருந்தாலும் இதுதான் நேர் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ பாருங்கள், பிசிறு இல்லாமல் அப்படியே கரெக்டாக ஒரே நேராக அழகாக வந்திருக்கும். இப்போ இதுலேயும் நம்ம உள்பக்கம் வெளிப்பக்கம் அதில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இதுலேயும் பாருங்கள். இது லைட்டாக இருக்குது, இந்த பக்கம் டார்க்காக இருக்குது. அப்போ இதுதான் உள்பக்கம், இது வெளிப்பக்கம். இந்த தையலை இப்போ இப்போ நம்ம அந்த பக்கமாக அடித்த மாதிரியே போடுவோம். இந்த ஓரத்தில் வெட்டிட்டு கிழிக்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து கிழிங்க, சாரி குறுக்க போயிடக்கூடாது. அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கிராஸாக தான் டிசைன்ஸ் எல்லாம் கிராஸாக தான் போகும். சாரி நேராக வரணும்னா அப்படி தான் போகும். அதுதான் ஈஸியான மெத்தடும் கூட. உங்களுக்கு சுருக்கு சுருக்காக இருக்காது. நீங்கள் ஓரடிக்கிறது ஒரே ஸ்ட்ரைட்டாக பார்க்க அழகாக இருக்கும். இப்போது மறுபடியும் அதே மாதிரி சின்னதாக மடிச்சிருக்கேன், இன்னொரு ஃபோல்ட்டும் கொடுத்துருக்கேன். இந்த விரல் இப்படி வச்சுக்கிறேன். இப்போ நான் இதை அடித்து முடிச்சுட்டு காமிக்கிறேன். ஒரு இடத்துல கூட உங்களுக்கு சுருக்க சுருண்ட மாதிரி இருக்காது சேரோடி சேரீ ஓரம் அடித்தது நம்ம, சரிங்களா? அதுக்கு தான் இந்த மாதிரி கிழிச்சிட்டு தேய்ங்கன்னு சொல்கிறது. நம்ம என்ன தான் கத்திரிக்கோலில் வெட்டினாலும் நேர் கிடைக்கிறது வந்து ரொம்ப நேர் வந்து கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி லைட்டாக synthetic saree, crepe saree, Poonam saree இதை எல்லாத்தையும் கிழிச்சிட்டு அந்த கரபாகம் வர்ற இடத்துல மட்டும் நீங்கள் கத்திரிக்கோலில் கட் பண்ணிவிட்டு ஓரம் அடிச்சிங்கன்னு சொன்னால் அழகாக ஒரு ஒரு இடத்துல கூட சுருக்கு சுருக்காக இல்லாமல் மடிப்பு மடிப்பாக இல்லாமல் நீட்டாக வரும் ஓரம் அடிக்கிறது, சரிங்களா?
லாங் ஸ்டிச் போ கெட்டி தையல் போட்டு முடிச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. எங்கேயாவது இந்த இடத்துல இந்த தையலில் சுருக்கோ இல்லை மடிப்போ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? எவ்வளோ நீட்டாக வந்திருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் தைக்கணுன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி சேரீ ஓரடிச்சு பழகுங்க. ரொம்ப சூப்பராக நல்லா வரும். எல்லா விதமான கிரேப் சாரியும் நீங்களும் தைக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.